தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியாவும் ஸ்பெயினும் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார் அடல் ஒய்வூதிய திட்டத்தை மேலும் ஐந்தாண்டுகளுக்கு நீடிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது நாட்டின் வளர்ச்சி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஆறு முதல் எட்டு சதவீதமாக இருக்கும் என மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் ஜனநாயகத்தின் அன்னையாக இந்தியா திகழ்கிறது என தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஜானேஷ் கூறியுள்ளார் இந்தியா நியூசிலாந்து இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நாக்பூரில் சற்று தொடங்கியது இனி விரிவான செய்திகள் தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியாவும் ஸ்பெயினும் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார் இன்று புதுதில்லியில் தம்மை சந்தித்த ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் திரு ஜோஸ் மானுவல் அல்பராசுடன் நடத்திய பேச்சுக்களின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார் ஐநா ஜி இருபது உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகளிலும் இரு நாடுகளும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் கேட்டுக் அடல் ஓய்வூதிய திட்டத்தை மேலும் ஐந்தாண்டுகளுக்கு நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இந்த திட்டத்தின் கீழ் அறுபது வயதை பூர்த்தி செய்த அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கு அவர்களது பங்களிப்பை பொறுத்து மாதந்தோறும் ஆயிரம் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகிறது இதுவரை எட்டு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் பேர் இந்த திட்டத்தில் இணைந்துள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதன் மூலம் இந்த திட்டம் குறைந்த வருவாய் பிரிவை சேர்ந்த அமைப்புசாரா தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்துள்ளதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு சிந்தனைக்கு அமைச்சரவையின் இந்த முடிவு மேலும் வலு சேர்த்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் நாட்டின் வளர்ச்சி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஆறு முதல் எட்டு சதவிகிதமாக இருக்கும் என மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருக்கிறார் தாவோஸில் நடைபெற்று வரும் உலக பொருளாதார அமைப்பின் வருடாந்திர கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் உரை நிகழ்த்தினார் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கைகளை இதற்கு காரணம் என அவர் குறிப்பிட்டார் பணவீக்கமும் கட்டுக்குள் உள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் மருத்துவக் கல்வியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்த இணையதள பயிற்சி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்ரியா பட்டேல் கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து அவர் பேசினார் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து ஐம்பதாயிரம் மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் வகையில் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார் இந்த திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற நாற்பத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இதுவரை பதிவு செய்துள்ளதாகவும் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்தாா் வரைவு தேசிய மின் கொள்கையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது இது தொடர்பாக பொதுமக்களும் சம்பந்தப்பட்ட துறை வல்லுநர்களும் கருத்துக்களை தெரிவிக்குமாறு மின்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு உகந்த மின்துறையின் வளர்ச்சியை உறுதி செய்யும் நோக்கில் இந்த வரைவு கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஜனநாயகத்தின் அன்னையாக இந்தியா திகழ்கிறது என தலைமை தேர்தல் ஆணையர் திரு குமார் கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் ஜனநாயகம் மற்றும் தேர்தல் மேலாண்மை தொடர்பான சர்வதேச மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார் செம்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிப்பது தகுதியுள்ள வாக்காளர்களை பட்டியலில் சேர்ப்பது ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளாகும் என அவர் குறிப்பிட்டார் தேர்தல் செயல்பாடுகளில் வாக்குச்சாடு நிலைய அலுவலர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக திரு குமார் தெரிவித்தார் BJP பிஜேபி தலைவராக பொறுப்பேற்றுள்ள திரு நிதின் நவீன் இன்று புதுதில்லியில் கட்சியின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார் தமிழகம் மேற்குவங்கம் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தல்களில் மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறைகள் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் தெரிவிக்கும் தவறான தகவல்களை முறியடிப்பதற்கான அம்சங்கள் குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக அந்த செய்திகள் கூறுகின்றன நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வளர்ச்சிக்க புதிய அத்தியாயம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் காவல்துறை சார்பில் நடத்தப்படும் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கான ஒருங்கிணைந்த கொள்கையை வகுக்குமாறு உச்சநீதிமன்றம் மாநில அரசுகளை கேட்டுக் கொண்டுள்ளது இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு சுந்தரேஷ் திரு கோட்டீஸ்வர் சிங் ஆகியோர் கொண்ட அமர்வு இதற்கான அறிவுறுத்தலை வழங்கியது வழக்கு தொடர்பான விசாரணை நடைபெற்று வரும்போது காவல்துறை பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவதற்கான நெறிமுறைகள் இதில் இடம்பெற வேண்டும் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தினர் ராஜஸ்தானில் விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு குறித்த கொள்கைக்கு அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது ஜெய்ப்பூரில் முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த அம்மாநில தொழில்துறை அமைச்சர் திரு ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் சிறு குறு தொழில் வளர்ச்சிக்கு இது உதவிடும் என குறிப்பிட்டார் கர்நாடக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் போவதில்லை என அம்மாநில ஆளுநர் திரு தாவர்சந்த் கெலாட் கூறியுள்ளார் இதுகுறித்த முடிவினை ஆளுநர் அரசுக்கு தெரிவித்துள்ளதாக அதிகார வட்டாரங்களை காட்டி ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன இருப்பினும் இந்த கூட்டத்தில் ஆளுநர் பங்கேற்று உரையாற்றுவார் என அம்மாநில சட்ட அமைச்சர் திரு எச் கே பாட்டீல் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் பிரதேசத்தில் ஹெலிகாப்டர் சேவையை அம்மாநில முதலமைச்சர் திரு சுக்விந்தர் சிங் சுகோ இன்று தொடங்கி வைத்தார் சிம்லாவில் உள்ள சஞ்சுலி ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து இந்த சேவை தொடங்கப்பட்டுள்ளதாக அம்மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது இருந்து குல்லு மாவட்டத்தில் உள்ள புந்தார விமான நிலையத்திற்கு தினசரி ஹெலிகாப்டர் சேவை இயக்கப்பட உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஜப்பானில் உள்ள உலகின் மிகப்பெரிய அணு உற்பத்தி நிலையம் இன்று முதல் மீண்டும் செயல்படத் தொடங்கியுள்ளது இயற்கை பேரிடர் காரணமாக கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் பாதிக்கப்பட்ட இந்த அணு உலை தற்போது செயல்பட தொடங்கியுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது விளையாட்டுச் செய்திகள் இந்தியா நியூசிலாந்து இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி சற்று முன் தொடங்கியது நாக்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற நியூசிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது இதனையடுத்து பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன் வரை மூன்று ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு முப்பத்தி ஒன்று ரன் எடுத்துள்ளது உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிக்கான அட்டவணையில் எவ்வித மாற்றமும் இல்லை என ஐசிசி அறிவித்துள்ளது இன்று காணொலி வாயிலாக நடைபெற்ற ஐசிசி யின் வாரியக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது பங்களாதேஷ் பங்கேற்கும் ஆட்டங்கள் திட்டமிட்டபடி இந்தியாவில் நடைபெறும் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது இந்தோனேஷியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினொன்று பதினாறு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று பதினாறு என்ற செட்கணக்கில் சீன தாய்பேயின் வாங் ஜூ வி வென்றார் மஸ்கட் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் யசஸ்வினி கோர்படே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று ஆறு ஏழு பதினொன்று பத்து பனிரெண்டு பதினான்கு பனிரெண்டு பதினொன்று எட்டு என்ற செற்கணக்கில் கஜகஸ்தானின் இஸ்கேந்தர் சர்விஸ்னோர் மிர்கோடியூரா இணையை வென்றது மற்றொரு கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் வெற்றி பெற்று மனுஷா ஷா திவ்யா சித்லே இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஆடவர் ஒற்றையர் பிரிவில் மனுஷாவும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் மணிகா பத்ராவும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியிருக்கிறார்கள் நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் நான்காவது சுற்றில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா குகேஷ் இடையேயான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் தமிழக அணி ஒன்றுக்கு பூஜ்யம் என்ற கோல் கணக்கில் அஸ்ஸாம் அணியை வென்றது அஸ்ஸாமில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் இதர ஆட்டங்களில் ராஜஸ்தான் மூன்றுக்கு பூஜ்யம் என்ற கோல் கணக்கில் உத்தரகாண்டையும் மேற்குவங்கம் நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் நாகாலாந்தையும் வென்றன மீண்டும் தலைப்புச் செய்திகள் தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியாவும் ஸ்பெயினும் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள வேண்டியதன் அவசியத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார் அடல் ஒய்வூதிய திட்டத்தை மேலும் ஐந்தாண்டுகளுக்கு நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது நாட்டின் வளர்ச்சி அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஆறு முதல் எட்டு சதவீதமாக இருக்கும் என மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் ஜனநாயகத்தின் அன்னையாக இந்தியா திகழ்கிறது என தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஜானேஷ் குமார் கூறியுள்ளார் இந்தியா நியூசிலாந்து இடையேயான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நாக்பூரில் முன் தொடங்கியது பெற்றது